Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். Psalm chapter hundred and twenty one verse three. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். He will not allow your foot to slip. He who watches over you will not slumber. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கர்த்தரையே நீங்க சார்ந்திருக்கிறீங்க, அவரை நீங்க விசுவாசிக்கிறீங்க. அவர் எல்லாவற்றிலும் உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும், வாரத்துல ஒவ்வொரு நாட்களுமே கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். அப்படிதானே வேதவசனம் சொல்கிறது, அவர் உன் காலை தள்ளாட ஒட்டார். நீங்க எந்த ஒரு காரியத்திலையும் நீங்க தடுமாறி நீங்க விழுந்து போக மாட்டீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். உங்களை வழி நடத்துகிற தேவனாக அவர் உங்களோட கூட இருக்கிறார். ஏதோ ஒரு தீமையான காரியத்துல ஐயோ நம்ம அதுல இருந்து விழுந்து போய் நம்ம பாதிக்கப்பட்டுருவோமோன்னு சொல்லி இன்னைக்கு அநேகருக்கு பயம் இருக்குது. அப்படிதானே? வாழ்க்கையில சில காரியங்கள் நடந்திருக்குதே, அப்ப இனி இந்த காரியத்தின் நிமித்தம் இப்படி ஒரு பாதிப்பு வருமோ, அதனால நம்ம தடுமாறி போயிருவோமோ, நம்முடைய வாழ்க்கையை அழிஞ்சிருமோன்னு சொல்லி ஒரு விதமான பயங்கள் இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்களை எந்த ஒரு விதத்திலையுமே வெட்கப்பட்டு போக விடமாட்டார். அவர் உங்களை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கிறார். அவர் உங்களை நேர்த்தியான பாதையில வழி நடத்துகிற தேவனாக உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாப்பார். ஹல்லேலூயா. அப்ப எதை குறிச்சும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறார். கர்த்தர் அவை எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து அவர் நேர்த்தியான பாதையில வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். அதனால எந்த ஒரு சேதமும் உங்களுக்கு அணுகாது, எந்த ஒரு காரியங்களும் உங்களுக்கு தீமையாக வராது. கர்த்தரே உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, நீங்க பிள்ளைங்களோட கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே ஏசப்பா, நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லாவற்றிலும் கூட இருந்து வழி நடத்துங்க, பாதுகாத்துக்கோங்க. ஆண்டவரே, எந்த ஒரு தீமையிலும் தகப்பனே ஏசப்பா சிக்கி கொள்ளாதபடி ஆண்டவரே நீங்க பாதுகாத்துக்கோங்கப்பா. நீங்க ஆளுகை செய்யுங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். அவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்துல ஒவ்வொரு நாட்களும் அவர் உங்களை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு எந்த ஒரு தீமையும் வராது. நீங்க எந்த ஒரு காரியத்திலும் விழுந்து போக மாட்டீங்க. கர்த்தரே உங்களுக்கு பலனாக இருக்கிறார். உங்களை பாதுகாத்து உங்களை வேலி அடைத்து அவர் நேர்த்தியான பாதையில உங்களை வழி நடத்துவார். நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.